வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. சாவா மூவா வேளே போல்வாய் தாளா வேனு கருள் கூறுன் தாதா வேஞா தாவே கோவே சார்பானார்கட்குயில் போல்வாய் ஏவால் மாலே போல்வாய் காரே போல்வா ஈதற் கெனையாள் கொன் டேயா பாடா வாழ்வோர் பாலே யான் வீணேகத்திடலாமோ பாவா நாவாய் வாணி சார்வார் பாராவார துரகேச பாய்மீ தேசாய் வார்கானாதே பாதாளாள துருபாத சேவா மாவூர் கோமான் வாழ்வே சீமா நேச சயமார்பா சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. ஏவால் மாலே போல்வாய்க்காரே போல்வா ஈதற் கெனையாள் கொன் டேயா பாடா வாழ்வோர் பாலே யான் வீணேகத்திடலாமோ. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.